வணக்கம் கவி உறவுகளே, இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் கவிதை பொழில் நிகழ்வு. விடியல். இந்த விடியல் மனிதனுக்கு என்ன செய்தி தினமும் கொண்டு வருகிறது? ஊழலை ஒழிக்குமா இந்த விடியல்? ஏழைகளின் வாழ்வு வளம் பெறுமா இந்த விடியலில்? இந்த விடியல் என்ன செய்தியை கொண்டு வந்திருக்கிறது? பட்சிகளுக்கு ஒரு செய்தியா, அல்லது புல் பூண்டுகளுக்கு ஒரு செய்தியா? மக்களுக்கு என்ன செய்தியை கொண்டு வந்திருக்கிறது, கொண்டு வரப்போகிறது, கொண்டு வந்தது இந்த விடியல்? இது கவிஞரின் கேள்வி. ஒவ்வொரு விடியலும் ஒவ்வொரு பொழுதிலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு உயிர்களுக்கும் ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறது. அதுதான் விடியலின் சிறப்பு. காலை விடியலின் கவின்மிகு சிறப்பை மிக அழகாக கவிதையில் வடிக்கின்றார் கவிஞர் ரேவதி அவர்கள். வாருங்கள், நாம் கவிதைக்கு செல்வோம். இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் இலக்கிய பொழில் நிகழ்வு. சிறந்த கவிஞர், ஆற்று நடை போல இவருடைய கவிதைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஆகவே சிறந்த கவிதைக்கு நாம் காதுகளை செவிமடுப்போம், நம் சிந்தனையை செவிமடுப்போம். வாருங்கள், இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் கவிதை பொழில் நிகழ்வு.
எழில் இலக்கிய பேரவையின் தலைமைக்கும் கவிதை பொழில் நிகழ்வின் பொறுப்பாளருக்கும் மற்றும் கவி சுவைஞர்களுக்கும் இந்த கவியின் கவி வணக்கங்கள். விடியல். தீவினைகளை தீக்கிரையாக்கி நல்வினைகளை நல்கும் நல்விடியலே வருக, விடியலே வருக வருக. வெண்மேகக் கூட்டம் கலைந்து தென்றல் காற்று வீசி மரக்கிளைகள் அசைந்தசைந்தாடி வரவேற்கிறதே விடியலை. சந்திரன் மறைந்து சூரியன் வெளிவரும் விடியல். உதிக்கும் செங்கதிரவனை காண்கையில் உதிக்கும் உற்சாகமும் தான் மனதில். உதிக்கும் செங்கதிரவனை காண்கையில் உதிக்கும் உற்சாகமும் தான் மனதில். அகையிருள் நீங்கி தெளிவு ஒளி பிறக்கும் விடியல். கலங்கிய மனதை தெளிய வைக்கும் விடியல். சூரியனை தரிசிக்க காத்திருக்கும் சூரியகாந்திக்கு விடியல் கூறும் செய்திதான் என்ன? சூரியனை தரிசிக்க காத்திருக்கும் சூரியகாந்திக்கு விடியல் கூறும் செய்திதான் என்ன? மகிழ்ச்சியாய் பாடி பறக்கும் பட்சிகளுக்கு விடியல் என்ன செய்தி சொல்கிறதோ? மகிழ்ச்சியாய் பாடி பறக்கும் பட்சிகளுக்கு விடியல் என்ன செய்தி சொல்கிறதோ? ஆணாதிக்கத்தை அடிக்குமோ இவ்விடியல்? பெண் விடுதலையை பிரசவிக்குமோ இவ்விடியல்? சாதி மத சண்டையால் மண்டை உடைத்துக் கொள்ளும் பேதைகளுக்கு இவ்நல்விடியலும் தான் வருமோ?
சாதி மத சண்டையால் மண்டை உடைத்துக் கொள்ளும் பேதைகளுக்கு நல் விடியலும் தான் வருமோ? இயற்கை சீற்றமும் மாறுமோ இவ்விடியலில்? இயற்கை சீற்றமும் மாறுமோ இவ்விடியலில்? ஏழை பணக்காரன் வேறுபாடு மறையுமோ இவ்விடியலில்? ஏழை பணக்காரன் வேறுபாடு மறையுமோ இவ்விடியலில்? பசி பட்டினியும் தான் பொசுங்குமோ இவ்விடியலில்? பசி பட்டினியும் தான் பொசுங்குமோ இவ்விடியலில்? ஊழிப் பயனாம் ஊழல் உருக்குலைந்து போகுமோ இவ்விடியலில்? ஊழிப் பயனாம் ஊழல் உருக்குலைந்து போகுமோ இவ்விடியலில்? அறிவு மயக்கம் மறைந்து அறியாமை அழிந்து பித்தம் தெளிந்து சிந்தை மகிழ்ந்து மனிதர் வாழவே இவ்விடியல். அறிவு மயக்கம் மறைந்து அறியாமை அழிந்து பித்தம் தெளிந்து ம சிந்தை மகிழ்ந்து மனிதர் வாழவே இவ்விடியல். விடியல் வருக வருக. நன்றி, வணக்கம்.